அறிவியலின் நிறம் சிவப்பு என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கென்ட்ரில் கிபான்ஸ் இவர்தான் இன்றைய சொல்வீச்சின் நாயகர். கென்ட்ரில் கிபான்ஸ் யூனிடேரியன் தியரி என்கின்ற கோட்பாட்டை முன்மொழிந்தவர். இவர் அற்புதமான ஒரு சோசியலிஸ்ட். இவர் சொல்கின்றார், I love socialism because it is perfectly humanitarianism என்று அற்புதமான வார்த்தையை வெளியிட்டிருக்கிறார். மனிதநேயம் மிக்க சிந்தனைகளை கொண்டு வருகின்ற ஒரு அம்சமாக இருப்பதால் நான் சோசியலிசத்தை நேசிக்கிறேன் என்பது அந்த வாசகத்தின் பொருள். இன்றைக்கு நாம் அறிமுகப்படுத்த இருக்கும் தலை சிறந்த புத்தகம் Gravitation and Elementary Particle Physics என்கிற புத்தகம். Gravitation and Elementary Particle Physics புத்தகம் இகோனோவ் என்கிற அறிஞரால் எழுதப்பட்ட புத்தகம். இந்த புத்தகம் மீர் பதிப்பகத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த புத்தகம் Advanced Science and Technology of Soviet Union என்கின்ற பல அத்தியாயங்களை கொண்டுள்ளது. இன்றைக்கு அணுக்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய துகள்களை கொண்டு உருவாக்கப்பட்ட இயற்பியல் பெரிய அளவில் பேசப்படுகிறது. போசான்கள், ஃபெர்மியான்கள் குறித்த இயற்பியல் பேசப்படுகிறது. அன்றைக்கு அணுக்களை துளைத்து அணுக்களின் உள்ளே நுழைந்து அது குறித்த பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு சோவியத் விஞ்ஞானிகள் பக்கம் பக்கமாக ஏராளமான புள்ளி விவரங்களை சேகரித்து வைத்தார்கள். இந்த புள்ளி விவரங்களை எல்லாம் கையகப்படுத்தி கொண்டுதான் மனிதர்கள் பிற்காலத்தில் இழை கோட்பாடு என்கிற ஸ்ட்ரிங் தியரி என்கிற மேட்டருக்குள் நுழைந்தார்கள். இந்த ஸ்ட்ரிங் தியரி என்ன சொல்கிறது என்றால், அணுக்களுக்கு உள்ளே இருக்கிற இந்த துகள்கள் ஒவ்வொன்றும் ரப்பர் பேண்டு போல இணைக்கப்பட்ட ஸ்ட்ரிங் இழைகளால் ஆனவை. இவை இழை இழையாகத்தான் நகர முடியும் என்கின்ற அடிப்படைகளை விளக்குகின்றன. இவற்றை குறித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலேயே ஒரு புத்தகத்தை Gravitation and Elementary Particle Physics என்ற தலைப்பிலே ஒருவர் எழுத முடியுமா? நான்கு அத்தியாயங்கள் இந்த புத்தகத்தில் இந்த அடிப்படை துகள் இயற்பியலை பற்றி விரிவாக பேசுகின்றன. ஒரு அணுவுக்குள்ளே இருக்கக்கூடிய துகள்கள் எப்படி இந்த பிரபஞ்சத்தில் கோள்கள் சூரியனை சுற்றுகின்றனவோ அதுபோலவே அணுவுக்குள்ளே சுற்றி வருகின்றன. எலக்ட்ரான்கள் இருக்கின்றன, புரோட்டான்கள் இருக்கின்றன என்று சொல்கின்றோம். எலக்ட்ரான்களுக்குள் என்ன இருக்கிறது, புரோட்டான்களுக்குள் என்ன இருக்கிறது என்று தேடி சென்றவர்கள் சோவியத்துகள். அவை உள்ளே இருக்கின்ற துகள்களை எல்லாம் அவை எப்படி வேலை செய்கின்றன என்று அறிவித்தவர்கள் துகளுக்கு அல்லது ஒரு அணுவுக்கு நிறை எங்கிருந்து கிடைத்தது என்கிற கேள்வியை கேட்டுக்கொள்கிறார்கள். இந்த கேள்விக்கு மட்டும் விடை கிடைத்து விட்டால், நிறை என்கின்ற அந்த அம்சம் அணுவுக்குள் எப்படி வந்தது என்பதற்கு மட்டும் விடை கிடைத்து விட்டால் இந்த பிரபஞ்சத்தின் விடை எங்களுக்கு கிடைத்துவிடும் என்று இந்த புத்தகம் அறிவிக்கிறது. விரைவில் அதை கண்டுபிடிப்போம் என்று இந்த புத்தகம் முடிகிறது.
சோவியத்துகளின் அற்புத கண்டுபிடிப்பு ஒன்றை உங்களுக்கு முன்வைக்க வேண்டும். டெர்னரி கம்ப்யூட்டர் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். நம்முடைய இந்த லேப்டாப் என்னிடம் இருக்கிறது. இந்த லேப்டாப்பை வைத்துக் கொண்டுதான் உங்களிடம் குறிப்புகளை வைத்துக் கொண்டு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஒரு காலகட்டத்தில் இந்த லேப்டாப் இருந்த இடத்தில் பிசி என்று அழைக்கப்பட்ட பர்சனல் கம்ப்யூட்டர்கள் இருந்தன. அதற்கு முன்னால் ஒரு வகை கம்ப்யூட்டர் இருந்தது, அதுதான் டெர்னரி கம்ப்யூட்டர்கள். இந்த அறை முழுவதும் பலவிதமான ஒயர்களை நீங்கள் பார்ப்பீர்கள். ஒரு இடத்தில் மட்டும் டிவி மாதிரி ஒரு அமைப்பை, திரையை வைத்திருப்பார்கள். அந்த திரைக்கு பின்னே பல வகையில் அந்த கம்ப்யூட்டர் வேலை செய்யும். அதனுடைய முதல் கம்ப்யூட்டர் சாட்டன் என்று அழைக்கப்பட்டு அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டிலே சோவியத் யூனியனில் அறிமுகமானது. சோவியத் யூனியனில் அதை அறிமுகம் செய்த பெருமை நிக்கோலை புர்சென்டாவ் என்கின்ற ஒரு அறிஞரை சாரும். இவர் கண்டுபிடித்து கொடுத்ததுதான் டெர்னரி கம்ப்யூட்டர் என்பதை இங்கு நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அதிலிருந்து வந்தவைதான் அனைத்து வகையான ஏனைய கணினிகளும். இப்போது நாம் அறிவியல் அறிஞரிடம் செல்வோம். இன்றைய அறிவியல் அறிஞர் அலெக்சாண்டர் பைகாவ். அலெக்சாண்டர் பைகாவ் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதில் பிறந்தவர். அவர் ஜார் மன்னர்களின் ஆட்சி காலத்தில் பல வகையான குழப்பங்களை ஏற்படுத்தினார் என்று கூறி பத்தாண்டுகள் சிறை வைக்கப்பட்டார். சிறையில் இருந்தவர் எப்படியோ அங்கிருந்து தப்பி வெளியேறுகின்றார். வெளியேறிய பிறகு அவர் மிக சாதாரணமாக ஒரு பேராசிரியராக தன்னை உருவாக்கி கொண்டு மாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் இணைந்தார். மாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இணைந்த பொழுது அவர் அந்த சமயத்தில் புரட்சி வெடிக்கவே போல்ஷிவிக்குகளுடன் இணைந்து வீதியில் போராட களம் இறங்கினார். போராட்டத்திற்கு பிறகு சோவியத் யூனியன் என்கிற ஒரு நாடு உருவாக்கப்பட்ட பிறகு மீண்டும் அவர் பேராசிரியராகிறார். Soviet university professor scientist of metallurgy and chemistry என்று அவரை புகழ்ந்தார்கள். ஏனென்றால் சோவியத்தில் மெட்டலர்ஜி என்கிற அடிப்படையில் உலோகவியலை மிக சிறப்பாக கண்டுபிடிப்புகளின் மூலம் உலகத்தின் தரத்தையே உயர்த்திய பெருமைக்குரியவர் அவர். Ludwig encyclopedia of chemistry of metallurgy என்கிற ஒரு பிரம்மாண்ட புத்தகம் இருக்கிறது. இந்த புத்தகத்தை தொகுத்தவர் பாய்காவ் அவர்கள். பாய்காவ் மினரலாலஜி என்று நாம் அழைக்கின்ற தாதுக்களின் அறிவியலின் தோற்றுவியலை சேர்ந்தவர். இவர்தான் ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா என்று ஒவ்வொரு கண்டம் கண்டமாக உலகை பிரித்து எந்தெந்த கண்டத்தில் எந்தெந்த வகை தாதுக்கள் எவ்வளவு இருக்கின்றன என்பதற்கான பொதுப்பட்டியலை முதலில் வெளியிட்டவர். அப்படிப்பட்ட மாபெரும் அறிஞர் பாய்காவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அவர் காலமானார். இப்போது நாம் இந்தியா சோவியத் உறவின் இன்னொரு அடையாளத்தை சந்திக்க இருக்கிறோம். காஸ்மிக் அலைகள் குறித்து இந்தியாவில் பல வகையான ஆய்வுகளை மேற்கொண்டு கொண்டிருந்தார்கள்.
காஸ்மிக் அலை ஆய்வுகள் என்றாலே நமக்கு விக்ரம் சாராபாயும் நம்முடைய ஹோமி பாபாவும் ஞாபகத்திற்கு வர வேண்டும். இரண்டு பேரும் அந்த ஆய்வுகளை கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் மேற்கொண்ட பொழுது இரண்டாம் உலக யுத்தம் வந்துவிட்டது. இரண்டாம் உலக யுத்த காலத்தில் நீங்கள் ஏன் இன்னும் அங்கு இருக்கிறீர்கள், இங்கே வாருங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று அவர்களை அழைத்தவர் சி வி ராமன் அவர்கள். இந்தியாவின் நோபல் அறிஞர் சர் சி வி ராமன் அவர்கள் இருவரையும் இந்தியாவுக்கு கொண்டு வந்தார். கொண்டு வந்தது மட்டுமல்ல, அந்த காலகட்டத்தில் அவர்கள் காஸ்மிக் அலைகள் குறித்த அவர்களுடைய ஆய்வுகளை தொடர்வதற்கு தான் அவர்களுடைய கைடாக இருப்பது என்று அவர் முடிவு செய்தார். அப்போது ராமன் அற்புதமான ஒரு வேலை செய்தார். ராமன் தன்னுடைய ஜெர்மன் தொடர்புகளின் மூலம் சோவியத் யூனியனோடு தொடர்பு கொண்டார். சோவியத் விஞ்ஞானிகள் ராமனுக்கு எப்படியெல்லாம் கௌரவம் கொடுத்தார்கள் நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியாது. ராமன் ஒரு அற்புதமான சோசலிசவாதியாக இருந்தார். ராமனுக்கு லெனின் விருதை அவர்கள் கௌரவத்தோடு வழங்கினார்கள். அப்படிப்பட்ட ராமன் இந்தியாவில் ஹைதராபாத்தில் ஒரு காஸ்மிக் அலைகள் என்கின்ற விஷயத்தை ஆய்வு செய்கின்ற ஒரு ஆய்வகத்தை அமைப்பதற்கு சோவியத்துகளின் உதவியை நாடினார். அவர்கள் உடனடியாக பலூன் ஃபெசிலிட்டி என்று அழைக்கப்படும் டாடா இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஃபண்டமெண்டல் ரிசர்ச்சினுடைய ஹைதராபாத் ஆய்வகத்தை உருவாக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அறுபத்தி ஓரு பிரம்மாண்ட பலூன்களை பறக்கவிடும் பண உதவியை செய்தார்கள். சோவியத் விஞ்ஞானிகள் இந்தியாவிற்கு வந்து அறுபத்தோரு பலூன் ஆய்வுகளை மேற்கொண்டு அந்த பலூன்களை விண்ணை நோக்கி செலுத்தி காஸ்மிக் அலைகளை அவர்கள் ஆய்வுக்கு உட்படுத்தினார்கள். இந்த காஸ்மிக் அலைகளில் உள்ள அணுக்கள் எப்படி செயல்படுகின்றன என்பதை கண்டுபிடிப்பதற்கு துடித்தவர்தான் மதிப்பிற்குரிய ஹோமி பாபா அவர்கள். இந்த காஸ்மிக் அலைகள் எங்கிருந்து வருகின்றன, அவை என்ன மாதிரியான சிறப்புகள் கொண்டவை, அவற்றினுடைய அடிப்படை என்ன, அவை அலைகளாகவும் துகள்களாகவும் எப்படி நமக்கு பயன்படும் என்பது குறித்து ஆய்வு செய்ய துடித்தவர்தான் நம்முடைய விக்ரம் சாராபாய் அவர்கள். இருவருடைய ஆய்வுக்கும் இணையாக இருந்து இந்த பலூன்களை துரத்தி சென்று புள்ளி விவரங்களை சேகரித்தவர்தான் ப்ரொஃபசர் யஷ்பால் அவர்கள். இவர்களோடு இணைந்து சோவியத் யூனியன் அந்த அற்புத திட்டங்களை எல்லாம் வெற்றியடைய வைத்தது என்பதுதான் வரலாறு. அறிவியலின் நிறம் சிவப்பு தோழர்களே.